தம்பி.
லைனிங் இல்லாம தைக்க முடியாது.
பாருப்பா.
அது வேண்டியது இல்லையாமா?
தைக்க முடியாதுங்க. அது எத்தனை தைச்சிட்டு நானு.
அது என்னமோ அப்படிங்கிறாங்களா கடைக்காரங்க?
அப்படியே தரதானே கிழிஞ்சு வந்துடும் எல்லாம். இது எப்படி நீங்க தொட்டு பாருங்க.
துணி கொடுக்காம தைக்க சொன்னாங்களா?
ஆ ஆ.
ம், எந்த கடைக்காரரும் சொன்னாங்க அப்படி?
எந்த கடைக்காரர் சொன்ன கடைக்காரர் யாரு? எங்க இது காட்டன் ரோடு வெள்ளையில
முத்தூர் முத்தூர்.
அது எப்படி துணி இல்லாம ஒரு சேலை ஜாக்கெட் தைக்க முடியும்?
வெள்ளாட்டு ரோடு. இதெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்துடும் அப்படியே உங்களுக்கு.
அதெல்லாம் போடவே முடியாது சுத்தமா. அது மட்டும் இல்லாம நாங்க எங்கனாலும் தைக்கவும் முடியாது. ஊசி எங்க போகுதோ அந்த இடத்துல அப்படி போயிரும்.
அப்படியே இந்த மாதிரி நான் தைச்சு தைக்க தைக்க சரியா இல்லாத போயிடும். அப்புறம்
ஊசி நேரம் அப்படியே ஓட்ட விழுவும்.
வைக்கணும் வைக்கணும்.
வேணும் வேண்டியது இல்லைனாங்க.
லைனிங் இல்லாமலாம் ஒண்ணு கூட தைக்க முடியாது.
நாங்கள் சேர்ந்து போட்டோம்.
ஆ, ஆ.
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
நாங்கள் நாங்களும் வந்து பார்த்தோம்.
இல்ல ஒவ்வொரு கடையில எடுக்க சொல்லுவாங்க.
அதுக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்கே லைனிங் இல்லாம இருந்திருக்கு.
அவங்க என்னமோ வேண்டாங்கிறாங்க.
எங்களுக்கு என்ன
அப்ப லைனிங் இல்லாம இருந்திருக்கு.
அவங்க கடை இல்லாம இருக்கு.
எங்களுக்கு என்னது, உங்களுக்கு தானே துணிக்காரருக்கும் துணி தைக்கிறவங்களுக்கு தானே தெரியும்.
ஏன்னா நாங்க இங்க இல்லைன்னா கூட நாங்க வெளியில எடுத்துக்கிறோங்க அப்படின்னு எதுவும் வேண்டாங்கிறாங்க.
நீங்க போடுறதே இல்லை. நீங்க ஜாக்கெட் தைச்சு போடுறதே இல்லை.
ஆமா.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஆ வேறு எந்த சாட்டையெல்லாம் பாரு.
அப்புறம் அப்படியே
நாங்கள் எதுக்காக போடுறோம் ஜாக்கெட்டு?
தைச்சு கொடுக்கறது இல்லைன்னு சொல்லுங்க.
ஆ.
நாங்கள்
தைச்சு கொடுக்கறது இல்லை.
அன்னைக்கு அன்னைக்கு நீங்க தைச்சு கொடுத்தது இல்லைன்னு சொல்லுங்க.
எதுக்கு தைச்சு கொடுக்குறோம்?
ம், தைச்சு கொடுத்ததெல்லாம்
ஆ, ஏன் நீ அப்படிதானே?
எங்களுக்கு அதுதான் வேலை. உங்களுக்கெல்லாம் துணி தைச்சு கொடுக்குற வேலை, எங்களுக்கு அதுதான் வேலை.
ஆமா. ஆமா, பின்ன வேற யார் தைச்சு கொடுப்பா?
பின்ன அதை கூட தெரிய மாட்டேங்கிறீங்க.
நீ அதை விட சால்வை இருக்கிற
கடை எந்த பக்கம் இருக்குது?
ஆ?
அதை
டீ கடை ஓட்டி இருக்குது.
என்ன டீ கடை இப்ப இந்த கடைக்கு பின்னாடி அப்படியே இப்ப முன்னாடியே ரோடு மேலேயே.
அந்த சைடு தானே?
ஆ, இல்ல இங்கே இங்கே.
இந்த சைடா?
ஆ, மெடிக்கல் தான். இந்த கடைக்கு அடுத்தாப்புல ஒரு மெடிக்கல்.
நீ ரோட்டை கராசு பண்ணாத, அப்படியே இந்த ஓரத்துலேயே ஓடி.
டீ கடை அடுத்தாப்புல.
முன்னாடி துணி மாட்டி வச்சிருப்பாங்க தொங்கிட்டு இருக்கும்.
ஆ, வச்சிருப்பாங்க. முன்னாடியே மாட்டிருப்பாங்க, பார்த்தா தெரியும்.
துணி மாற்றி வச்சிருப்பாங்க அவங்க. அட அது துணி மேலே அதுல மேலே அது அதையும் கொண்டு வந்தா.
என்ன இருக்குது?
இல்ல இல்ல இல்ல, அவ்வளோதான் ஒண்ணுதான்.
ஆ, வெள்ளையா?
இதுதான்.
அது பாவாடை. சரி சரி.
ஆ ஆ
இது என்ன? அதான் இது அளவு
நல்லா புரியுது.
இல்லை, சேலைக்கு தானே தேவை. சேலைக்கு தானே தேவை. அதை ரெண்டு வாங்கி தந்தா போதும்.
போதுமா?
இனி வேண்டியதுலயும் சொல்லிக்கிறாங்க பாருங்க. எப்படி இருந்தாலும்
லைனிங் வேண்டிய இல்லை இல்லை, அப்படி இல்லை.
ஆமாம், தைக்கிற ஆளுக்கும் கடைக்காரனும் இப்படி சொன்னா எங்களுக்கு என்ன தெரியும்?
அவங்க கடையில இல்லையாட்டது.
ஆமா ஆமா, இல்லையா?
இல்ல, அவங்க கடையில இல்லையாட்டது.
அதான் ஏதோ ஒன்று இருக்கு.
அது இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடல, தப்பே இல்லை.
ஆமா.
அதுக்கு வேண்டியது இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல
நான் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இப்போ பக்கத்து கடையை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வெள்ளையில இருந்தா முத்தூர்ல இருந்து டெய்லர் வந்து சொன்னாங்கன்னா அங்கே போனோம். நாங்க அப்படிலாம் சொல்லிங்க, அவங்க தான் வேணாண்டாங்க அப்படின்ட்டுருவாங்க.
அப்படின்றாங்க.
ஆமா, அப்படியே மாத்தி இந்த ஜாயிண்ட்
அப்படி சொன்னான்னு வச்சுக்க, ஒரு அறை விட்டுருவேன் நான். அந்த நேரத்துக்கு அந்த கோபத்தில் விட்டுருவேன். இப்ப நான் மருதாடா அப்படிங்கிற
ஈரோட்டில் அப்படிதான் பண்ணாங்க. ஈரோட்டில் எங்கள் டெய்லர் வந்து என்ன பண்ணாரு, அது எங்கள் டெய்லர் கடைக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம வாகனமலை தூரம் இருக்கு கடைக்கும் எங்கள் டெய்லர் கடைக்கும் துணி கடைக்கும். பரணியா ராஜேந்திராவா அப்பதான் நான் போய் தேய்ச்சி பழகிட்டு இருக்கிறேன் நான். அப்புறம் இந்த மாதிரி இதே மாதிரி தான் வந்து ஏதோ ஒரு துணியில வந்து இந்த அப்படியே தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நானும் எதுவுமே கேட்கல, அவர் வாட்டி பேசவே இல்லை. அவங்க உட்காந்து நீங்க எடுத்த துணி கடைக்கு மட்டும் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி நேராக கொண்டு போயிட்டாரு. நான் கடைக்கே போய் சகல பெருவே இந்த துணியை நீங்க தைக்கிறீங்க, தைக்கிறதுக்குன்னு பழகிட்டு வந்து நான் இதை எப்படி தைக்கணுங்கிறது எனக்கு தான் தெரியும். புடிச்சிட்டாரு முடி.
அது உண்மைதானே.
அந்த அக்கா ஜாக்கெட் கொண்டாடுறப்பெல்லாம் சொல்லுவாங்க, ஐயோ அந்த டெய்லர் நம்பி எதையும் பேசக்கூடாது.
பேர் அமிர்தலிங்கம் டெய்லர். உண்மையிலுமே டெவலப்பான டெய்லர். அவரு ப்ளவுஸ் தச்சு நான் இப்போ நாங்கள் தைக்கிறதாவது கொஞ்சம் லூஸாக இருக்குது இதுக்குன்னு வந்து கொண்டாடுவாங்க.
சரி.
அவர் தைச்சது இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் நம்ம கிட்டத்தட்ட 3 வருஷமா இருக்கிறேன்.
ஃபெயிலியர் ஆனது. சரி.
டெய்லர் கொஞ்சம் லூஸ் அடிக்குதுங்கன்னு கூட சொன்னது இல்லைண்ணா.
சொன்னதில்ல.
ஆமாம், அப்படியே அக்யூரேட்டாக இருக்கும்.
அக்யூரேட்டா இருக்கும். சரி.
வெட்டி அழகாக வெட்டி தைச்சு நமக்கு அப்பாலாம் நமக்கு காய்ச்சல் எடுக்கிற வேலை தான், கொக்கி ஏற்றுறத வேலை நமக்கு.
ஆ.
அப்படி தைச்சு போட்டாருன்னா அப்படி நிற்கும்.
அப்படியா?
அதான் ஸ்டைலே அதான்.
அது சரி.
அடிக்கடி எல்லாத்துக்கும் எங்களுக்கும் சொல்லுவார். ஆனால் கரெக்டாக இருக்குதுண்ணா.
வந்துருச்சு, போயிட்டு வந்துருச்சு.
ஏன் வந்துருச்சு வந்துருச்சு, இப்போதான் வந்து பாருங்க.
ஒருவேளை உங்களை தெரியல என்னமோ.
அது சுவிட்சு போடுங்க.
ம். ஆமா, திருப்பூர்ல இருக்கும் பாரு.
ஓனரே எங்க லைஃப் ஃபேன் போடாம உட்காந்துருக்காரு.
ஒரு லேடிஸ் எனக்கு கேட்டது.
ஆ
காங்கேயத்துக்கு பக்கத்துல.
சரிங்க.
அது என்னமோ ஊரு.
வாங்கி தம்பியா ஓலப்பாளையமா?
படம் இல்ல. முத்தூர் வார ரோட்ல.
முத்துருவாரு.
இதா இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் எல்லாம் ஒன்றா வேலை செஞ்சான்.
அது தெரியும். இதா இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் எல்லாம் ஒன்றா வேலை செஞ்சான்.
அது தெரியும்.
மகேஷ் கேட்டுருப்பாரு.
தெரியும் அப்படின்னா அது வீட்டுக்கார கந்து கடையாட்டம் இருக்குது.
ஆமாம், அவர் லைன் தான் போயிருக்காரு. கரெக்ட் கரெக்ட், அதான் அதான் மகேஷ்க்காக தான் கேட்டிருப்பாங்க.
கந்து கடை. அப்புறம் அதுக்கே ஒரு அவங்க ஊர்ல பொண்ணு ஒன்று.
சிஸ்டர் அதில் உங்களுக்கு கமெண்ட்ல போட்டுடுறேன். வேணி போட்டது என்னாச்சுன்னு தெரியல.
அதான் வரலையாமா. அதனாடி 10 மெசேஜ் போட்டேன்.
ஓ, அப்போ இன்னைக்கு 24 மணி நேரத்துக்கு அது வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன்.
வரல. ஆயிடு ஆயிடு. தூத்துக்குடி மீனவ பொண்ணு ஹாய் சொல்லியிருக்காங்க. வாங்க வாங்க அக்கா, சாப்பிட்டாச்சா?
வணக்கம், வாங்க வாங்க மீனவ பொண்ணு, நல்லா இருக்கீங்களா?
நாங்க இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம்.
ஜஸ்ட்.